Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் சொல்லும் இந்த இரண்டு நபர்களையும் உன்னுடைய வாழ்க்கை நம்பிவிடாதே. ஏன் தெரியுமா? உன் மிகப்பெரிய வலையில் சிக்க வைத்து உன்னுடைய வாழ்க்கையை பறிக்கலாம். உன்னை எப்படியாவது யாருமே இல்லாதபடி நிறுத்திவிடலாம் என்று சில திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். யார் யார் தெரியுமா? உன்னிடம் ஒன்றை பேசிக்கொண்டு அதை இரண்டு மடங்காக போய் பேசி உன் குடும்பத்திடம் சொல்லி உன்னை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் சண்டை வந்து சில வேலைகளை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களைத்தான் சொல்கிறேன். நீ நல்ல முறையில் தான் சொல்வாய் சிலரை பற்றி. ஆனால் அவர்களோ அதை அப்படியே உன்னை பற்றி அவர் தவறாகத்தான் சொன்னார் என்று அப்படியே மாற்றி உன் குடும்பத்திடம் சொல்லும் பொழுது உன் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் உனக்கும் சில பிரச்சனைகள் வருகிறது. நீயே சில சமயத்தில் திகைத்து நிற்பாய், நான் அப்படியெல்லாம் சொல்லவே இல்லையே என்று. ஆனால் யாருமே நம்ப மாட்டேங்கிறீர்கள். ஏன் தெரியுமா? சொல்கிறவர்கள் அப்படிப்பட்ட விஷயத்தை எல்லாம் மாற்றி மாற்றி சொல்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களிடம் நீ ஒரு வார்த்தை கூட பேச வேண்டும் என்று அவசியம் கிடையாது. அது உனக்கே தெரியும் யார் அந்த நபர் என்று. அதுபோல இரண்டாவது நபர் எப்படி தெரியுமா? உன்னிடமே பேசிக்கொண்டு உன் குடும்பத்தில் இருக்கும் நபரை பற்றி உன்னிடமே தவறான சில விஷயங்களை சொல்வார். இவர்கள் இரண்டாவது, இவர்களிடம் நீ பேசக்கூடாது. ஏனென்றால் உன்னுடைய குடும்பம்தான் உன் உலகம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அது உனக்கும் தெரியும், உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கும் தெரியும். உன் குடும்பத்தை பற்றி உன்னிடம் தவறாக சொன்னால் அந்த குடும்பத்தை விட்டு நீ விலகி விடுவாய். நீ தனிமரமாக, அதாவது நீ தனிமரமாக நின்று விடுவாய் என்று காரணத்தை மனதில் வைத்துக்கொண்டு நீ உன்னுடைய குடும்பத்திடம் ஒற்றுமையாக இருக்கக்கூடாது என்ற அவர்கள் நினைக்க இப்படி எல்லாம் சில விளையாட்டுகளை உன்னுடைய வாழ்க்கையில் விளையாடி கொண்டே இருக்கிறார்கள். சிலருடைய தேவையில்லாத பயங்கரமான எண்ணத்தில் தான் சில குடும்பங்கள் அதை கவனிக்காமல் பிரிந்து விடுகின்றது. ஆனால் உன்னுடைய குடும்பமும் பிரியக்கூடாது. நீ எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவர்கள் அனைவரும் பற்றியும் நான் உனக்கு சொல்கிறேன். அவர்கள் யார் என்று உனக்கு காட்டுகிறேன். உன்னை சுற்றித்தான் இருக்கிறார்கள் இத்தனை பேரும். ஆனால் இவர்கள் இப்படித்தான் என்று உனக்கு சுதாரிப்பாகவே பல பல மணி நேரம் நாட்களாகிறது. யாராக இருந்தாலும் உடனே அவர்களை புரிந்து கொள். யார் எப்படி என்ன முறையில் பேசுகிறார்கள், உன்னை சாய்ப்பதற்காக பேசுகிறார்களா, உன் குடும்பத்தை பிரிப்பதற்காக பேசுகிறார்களா, இப்படி என்ற வித்தியாசத்தை நீ புரிந்து கொண்டு ஒருவரிடம் நீ பேச வேண்டும். யாராக வேண்டுமானாலும் யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், உன் நண்பன், உன்னுடைய உறவு, இப்படி பலவிதமான உறவுகளாக இருக்கட்டும். ஆனால் நீயோ எப்பொழுதுமே ஜாக்கிரதையாகத்தான் இருக்க வேண்டும். இப்பொழுது இருக்கும் நாட்கள் அப்படித்தான் இருக்கிறது. நீ அழுது கொண்டே இருந்தால் எதுவும் மாறாது. நீ சுதாரிப்பாக இருந்தால்தான் அனைத்து பிரச்சனைகளும் இருந்து நீ வெளியில் வரவே முடியும். இந்த இரண்டு நபர்களையும் நீ உன் வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கி வைத்து உன் வீட்டிற்குள்ளேயே அனுமதிக்காமல் இருந்தால் உனக்கு பிரச்சனைகள் வராது. உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் உன்னை தவறாக நினைக்க மாட்டார்கள். உன் குடும்பத்தில் எந்த ஒரு சண்டையும் எந்த ஒரு குழப்பமும் வராது. ஆனால் திரும்ப திரும்ப போய் அவரிடம் நீ பேசிக்கொண்டே இருந்தால் பிரச்சனை வரும். அதன் பிறகு யாரும் உன்னை காப்பாற்றுவது என்பதே நீயே முடிவு எடுத்துக்கொள். எதுவும் நடப்பதற்கு முன்பே மாற்றலாம். ஆனால் நடந்த பிறகு எதையும் மாற்ற முடியாது. அது உனக்கே தெரியும். நான் நடக்கப் போவதற்கு முன்பே சொல்கிறேன், இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் அதை நீ ஜாக்கிரதையாக உன்னுடைய குடும்பத்தை காப்பாற்று என்று அதனால் தான் சொல்கிறேன். வருவதற்கு முன்பே சொல்கிறேன், யாராக இருந்தாலும் ஒதுக்கி வை. நீ உன் குடும்பம் என்று மட்டும் இருந்தால் உன் குடும்பத்தில் இருக்கும் நபரிடம் சொல், நம்முடைய குடும்பத்தில் நடுவே யாரும் வரக்கூடாது என்று. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.